கிராமங்களையும் கிராமிய விளையாட்டுகளையும் மீட்டெடுக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஈசா கிராமோத்சவ விளையாட்டுத் திருவிழா வெகு சிறப்பாக நிகழ்த்தப்படுகிறது.
நிறைய கண் பார்வைகள்
கிராமிய ஒலிம்பிக் போட்டிகள் கிராம புத்துணர்வு இயக்கத்தின் ஒரு பகுதியாக கிராம மக்களின் மனங்களில் உற்சாகத்தை ஊட்டி அவர்கள் வாழ்வில் புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்காக விளையாட்டுப் போட்டிகள் மிக சிறப்பான வகையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
எதிர்பார்ப்புகள் அப்படின்னு வரப்போகுது.
ஒரு சமூகத்தில் வசிக்கும் பலதரப்பட்ட மக்களை ஒன்றிணைக்க விளையாட்டை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் அவர்களிடையே நிலவும் சாதி மத வேறுபாடுகளை களைந்து அவர்களிடையே ஒரு நெருக்கமான பந்தத்தை உருவாக்குவது மிக எளிதாக இருக்கும்.
வேற ஒரு பையனை பார்க்குறேன்.
தினமும் கைப்பந்து மைதானத்தில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயது முதிர்ந்தோரும் இளைஞர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று கூடி ஆர்வத்துடன் பங்கேற்கின்றனர்.
இருக்கு. தாண்டி வேலை நேரம் முழுவதும் பிராக்டிஸ் எடுத்து கன்சிஸ்டண்டா எஃபர்ட் எடுத்து இந்த கிராமோத்சவம்ல ப்ரொஃபஷனல் அத்லீட்ஸ்க்கு நிகராக இங்க விளையாண்டுட்டு இருக்காங்க.
கிராமப்புற சமுதாயங்களிடையே ஒற்றுமை, ஆரோக்கியமான போட்டி மனப்பான்மை, தன்னம்பிக்கை, ஆரோக்கியம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு கிராம புத்துணர்வு இயக்கம் நடத்தும் இது போன்ற விளையாட்டு திருவிழாக்கள் மிகவும் வலுவான தளம் அமைத்து தருகின்றன.
இந்த டீம் மட்டும் இல்லைங்க, அவங்க போகும் அந்த சமுதாயம் சரி, வராத மற்ற டீம் எல்லாரும் அவங்களோட அதீத முயற்சியினால அவங்க அன்றாடம் பண்ற வேலையை தாண்டி விளையாடுறதுக்கு அவ்வளோ உழைப்பு கொடுத்து அவ்வளோ பயிற்சி எடுத்து இன்னைக்கு இந்த டீம்
விளையாட்டில் சத்குரு யோகி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, விளையாட்டில் ஈடுபடுவதும் கிராமங்களிடையேயான போட்டிகளில் கலந்து கொள்வதும் அவர்களது வாழ்வில் ஒரு அசாதாரணமான மாற்றத்தை கொண்டு வருகிறது.
கண்டிப்பா கனிமொழி
அரைகுறையாய் நிரம்பிய தங்கள் வயிறு மற்றும் அவர்கள் தங்கள் அனைத்து துயரங்களையும் மறக்கிறார்கள்.
பெங்களூர் பயிற்சியாளர்
திடீரென்று அவர்கள் புதுவிதமான மனிதர்களாக மாறுகிறார்கள் சத்குரு சொல்றார்.
பயங்கரமா பண்றாரு.
தமிழக கிராமப்புறங்களில் இளைஞர்கள், முதியவர்கள் மற்றும் பெண்கள் விளையாட்டுகளில் ஈடுபடுத்தும் முயற்சி சில ஆண்டுகளுக்கு முன்புதான் மேற்கொள்ளப்பட்டது. கைப்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு கைப்பந்து வீரர் அவர் தாழ்ந்த சமுதாயமாக கூட கருதப்படும் சமூகத்திலிருந்து வந்திருப்பவர் என்பதை மறந்து அவர் வெற்றி பெற்றதை அந்த கிராமமே கொண்டாடுகிறது. மேலும் கிராமப்புற விளையாட்டுகளில் மற்ற பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி, உரியடி, தண்ணீர் நிரப்புதல், ரேக்லா ரேஸ், வழுக்கு மரம் ஏறுதல் மற்றும் மெதுவாக சைக்கிள் ஓட்டும் போட்டி என மாலை மங்கும் வரை போட்டிகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வறுமையை ஒழிக்க தேவையான நடவடிக்கைகளாக ஐநா சபையில் ரெண்டாயிரத்தி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னில் பத்தாயிரம் ஆண்டிற்கான உலக அமைதி உச்சி நாட்டு மற்றும் அமைதி ஆன்மீக தலைவர்கள் கூட்டத்தில் சத்குரு தனது உரையை நிகழ்த்தினார். அதில் வறுமையும் அதன் தீர்வுக்கான அவசியத்தையும் அவர் எடுத்து கூறியுள்ளார்.
அவர் சொல்றதை பார்த்தா ரஜினிகாந்த் டைலாக் ஒரு நான் சொல்றேன் ரூல்ஸ், நான் வச்சதுதான் சட்டம்.
ஜெயிலர் ஜெயிலர் வாங்க, பிரமாதமா சொன்னீங்க. எண்கள் என்ன அப்படின்ட்டு எல்லாருமே திரும்பி நின்று அவங்க வந்து காட்டுறாங்க. திரும்பி நின்று காட்டுறது வழக்கம் போல நம்ம ரெஃப்ரீஸுக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி தான்.
மறுபடியும் அந்த பேர்களை வந்து நம்ம கண்டிப்பா இங்க படிச்சே ஆகணும். ஹிரேஷ் நம்ம நாலாவது ஜெர்சி, சஞ்சய் ஒன்னு, சூர்யா எட்டு, ஹரிஷ் பதினெட்டு, விஜய் அஞ்சு, அர்ஜுனன் சொன்ன மாதிரி உயரமான ஒரு பிளேயர். ஸோ நம்பர் மூணாவது வரிசையில் அவரு இருக்காரு. பிரகாஷ் நம்பர் ஏழு, பாலாஜி பன்னெண்டு, தினேஷ் ஆறு, பார்த்திபா பதிமூணு, கோட்டேஸ்வரன் பத்து, பாலா பதினாலு. தானியம்பாடி அணியில அவங்க அங்க வந்து தயாரா இருக்காங்க. அப்புறம் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
சிறப்பு படுத்தி விளையாடுற பிளேயர்ஸ்க்கு ஹேண்ட்ஷேக் கொடுத்து நல்லா விளையாடுங்கன்னு எல்லாரும் ஊக்குவிச்சிருக்காங்க. ஆடியன்ஸுக்கு நீங்க நீங்களும் ஒரு கை கைத்தட்டத்தில் ஈடுபடலாம். சிறப்பு விருந்தினர்கள் சுவாமி பசுபிரபா அவர்களும் இருக்காங்க, ஞானா அக்கா அவங்களும் இருக்காங்க, சாந்தி அக்கா. எங்களுக்கு சிறப்பு விருந்தினர்களா எல்லா பிளேயர்ஸும் அஃபீஷியல்ஸ் கேம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள். கேம் விளையாட போகிற டீம் ஆல் the best சொல்லி ஆரம்பிக்க போறாங்க.
மிக்க மிக்க நன்றி. நம்ம சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே இங்க வந்து ஊக்குவிக்கிறதுக்காக. இப்போ ரிட்டர்ன் போக போறது.